நம்ம நெஞ்சார பாராட்டணும். தயவு செஞ்சு பாராட்டுகிற பண்பு எங்கே இருக்குதோ அங்கேயே மகிழ்ச்சி தாண்டவம் ஆடியா. நாம் வீட்லேயே பாராட்டுறது இல்லையே, யார் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டுறது இல்லை. யாராவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிட்டா போதும் அப்படின்ட்டு ஒரே முக்கல்ல போயிடுது சார். அது நான் ஃபேமிலி மீட்டிங்லாம் அதிகமாக பேசுவேன். கணவன் மனைவினா எப்படி லைஃப்பை எப்படி பண்ணுறது, குடும்பத்தில் எப்படி இருக்கணும்னு. இதை கேட்டும் போய் ஒருத்தன் மறுநாள் அவங்க சோபாவில் உட்காந்துருந்துக்கிறான். அந்த வேலைக்காரம்மா பெருக்கி நின்றுக்குது, அதையே உத்து பார்த்துட்டான். உத்து பார்த்து அவன் சம்சாரத்துக்கு கோவம் வந்துடுது. அப்படின்னா என் லுக்கு பார்க்காத லுக்கு அப்படின்னு சொன்னது, எப்போ பார்த்தாலும் என்ன தப்பாக எடை போடுறது தான் உன் பொழப்பாக போச்சு. அந்த பொம்பளை கட்டிங்கிற அழகான டிசைனில் அந்த புடவை மாதிரி உனக்கு ஒன்று எடுத்து கொடுத்து நீ கட்டினா எப்படி இருக்குன்னு நான் கற்பனை பண்ணி பார்த்தா நீ கோவப்படுறியா? அப்போ தான் அந்த பொம்பளை பத்திரகாளியாக மாறிட்டுது. சண்டால பாவி, இதை 3 வருஷமாக கட்டிருந்து நேத்தாயா கொடுத்தேன், ஒரு நாள் கூட நான் கட்டினது உன் கண்ணுக்கு தெரியலையான்னு இதை அந்த அம்மா சொல்ல வருத்தப்பட்டு அவன் ஓடி அந்த நொந்து நீ சொன்னன்றதுக்காக நான் போய் பாராட்டி நான் பாட்டு வாங்கிக்கணும்னு என்கிட்ட சொன்னால் நான் அவனை சமாதானப்படுத்தினேன். டேய், எந்த அழகும் புடவையில் கிடையாதுடா, அது கட்டுற ஆளை பொறுத்தாங்குது, நீ உன் மேலே தப்பு கிடையாது அப்படின்னு பாருங்க. அப்போ தான் அவன் சமாதானமாக போனான்னு வச்சுங்களேன். எந்த சூழ்நிலையிலுமே நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தரை பாராட்டுறது. இப்போ நமக்கெல்லாம் எங்கே சார் பாராட்டுறோம்? 97 மார்க் எடுத்து வர்றவனை யாராவது நான் சத்தியமாக கேட்குறேன் பாராட்டுறீங்களா? ஏன் 3 குறைஞ்சதுன்னு தான் கேட்குறானே தவிர 97 எடுத்துக்குது அந்த புள்ள, அப்போ பாராட்ட வேணாமா? அந்த காலத்தில் நான் 37க்கு முடியாமல் கிடந்தேன்டா, 60 கூட எடுத்துக்கிறான், 97 வந்துக்கிறேன், அவனை பாராட்ட வேணாமா? நம்ம வந்து பார்வையே மாறி போச்சு சார். இல்லாததைக்காக ஏங்குகிறோமே தவிர இருப்பதற்காக மகிழ்கிற பழக்கம் போய்விட்டது. இருப்பதற்காக மகிழ்கிற மனிதன்தான் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பான், சிரிச்சுக்கிட்டே இருப்பான் சார். இப்போ வெள்ளம் வந்தது இல்லை, நிஜமாக சொல்கிறேன், என் வீட்டுக்கு செட்டிலப்பாங்க லெனின் தெருவுக்கு வாசப்படி வரைக்கும் வந்தது என் வீட்டுக்கு வெள்ளம் வந்தது. அப்போ ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், சார் உன் வீட்டுக்கு வெள்ளம் வந்ததான்னா. இல்லைன்னு. ஏன்? ஆட சண்டாளப்பா, செம்பரம்பாங்க தண்ணியை என் வீட்டுக்கு அனுபவம் போலுக்குது சார் அவன். உண்மையிலே இதை அனுபவிச்சது சொல்கிறேன் நான். யாருக்குள்ளே என்ன இருக்குது நீங்கள் எங்கேயும் பாருங்கள், கொட்டி கிடக்குது சார் நகைச்சுவை. நாம் தேடி கிடக்கிறோம் எல்லாத்துலேயும், எல்லா இடத்துலையும் இருக்குது. அன்றைக்கி ஒரு ஆள் அன்பு கூட அளவோடு வைக்கணும்னு நம்ம தேசம்தான் சார் சொல்லி கொடுத்தது. வாழ்க்கையில் எப்படி செழிப்பாக இருக்கணுன்றதுக்கு அன்பை கூட அளவோடு வைங்கடான்னு சொல்லி கொடுத்த சமயத்தை உடையது நம்ம பாரத தேசம். சாதாரண பூமி இல்லை இது. நம்ம முன்னோர்கள் கற்றுத்தந்த பாடத்தில் எவ்வளோ புதைப்பொருள் இருக்குது. ஒருத்தன் நாய் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டான் சார். 10,000 ரூபா கொடுத்த நாய் வாங்கி வந்து வீட்டுக்கு வந்தான். அவன் சம்சாரத்தை கூட்டு சொன்னான், நாம் 2 பேரும் இந்த நாயை வளர்க்கலாண்டின்னா. இந்த பாரு, நான் 2ல் 1 தான் வளர்ப்பேன், ரெண்டையும் என்னால் முடியாதுன்னா. போடி உன்னால் மனையாட்ட போகிறது, நானே வளர்த்துக்கிறேன்னு சொல்லி காலையில் எழுந்ததுக்கு உடம்பு ஊற்றி நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணி அது பவுடர்லாம் அடித்து எவ்வளவும் பண்ணான். சில வீட்டுகளை போய் பாரு, நாயை புள்ள மாதிரி வளர்ப்பான், புள்ளைய நாய் மாதிரி வளர்ப்பான். அங்கே போய் உட்காரு, அப்படி மிரட்டுவான். நல்லா கவனிங்களேன். அப்புறம் என்ன பண்ண, சனிக்கிழமை வரைக்கும் அந்த நாயை பராமரித்தான். ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு கூட்டத்துக்கு இந்த மாதிரி அவசரமாக போக வேண்டியது இருந்தது. இதை யார்கிட்ட விடுறது? அவள் ஏற்கனவே முடியாதுன்ட்டா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட அந்த கூட்டத்துக்கு வரப்போகிறான், சொந்தக்காரங்கிட்டையும் எவனும் பார்த்துக்க மாட்டான். சரி, இதோட நாய் வளர்த்த ஆசை போதுண்டான்னு சொல்லி பக்கத்து கிராமத்தில் கொண்டு போய் சாயந்தரம் 6 மணிக்கு விட்டுட்டு வந்தான் சார். வீட்டுக்கு சந்தோஷமாக வரான், வாசப்படியில் உட்காந்துங்குது. இவனுக்கு முந்தி பாஞ்சு வந்துடுது. என்னடா இது நம்மளை விட்டு போகாது போலக்குதுன்னு நினச்சி அதை தூக்கி கார் சீட் பின் சீட்டில் போட்டுட்டு அப்படியே ஒரு 7-8 கிராமங்கள் ராத்திரி 7 மணிக்கு புறப்பட்டவன் 8:30 மணி வரைக்கும் சுற்றி ஆற்று ஓரமாக கொண்டு போய் 9 மணிக்கு இறக்கி விட்டுட்டு வந்துக்கிட்டே இருந்தான் பாருங்க. பாதி வழியிலேயே சம்சாரத்துக்கு ஃபோன் பண்ணான், அடியே அது வந்துடுத்தா அடின்னா. அது வந்து அரை மணி நேரம் ஆச்சுன்னா. ஏன்யா பதறான்னா, எனக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு வழி தெரியலடி, அதை அனுப்பிட்டீன்னா. எதுக்கு சொல்கிறேன்னா, அன்பை கூட நம்ம அளவோடு வைக்கணும் சார். அளவுக்கு மீறி வச்சுட்டா ஏன் தெரியுமா? எதிர்பார்ப்பு என்ற ஒன்று இல்லை என்றால் ஏமாற்றத்திற்கு நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எதிர்பார்ப்பு இருந்தால் தானே சார் ஏமாற்றம். அது நிறைவேறினா பரவாயில்ல, நிறைவேறலைன்னா அப்போ ஏமாற்றம்னு ஒன்று வருது இல்லைங்களா? நம்ம மனம் பக்குவங்க, மனப்பக்குவத்தை பெறுவது தான் உலகத்திலே தலையாயதுன்னு நம்ம பூமி சொல்லி கொடுத்தது உலகத்துக்கே. மனப்பக்குவத்தை பெறுவதற்கு தான் சொல்லி கொடுத்தது. ஐயா பாருங்க, நம்ம இருதய நோய் நிபுணர் என்ன அழகாக பேசினார். எனக்கு பயமாக இருந்தது, இருதயம் நமக்கு இருக்குதா இல்லையான்னு கூட சந்தேகமாக வந்துடுது. அவ்வளோ கேள்வி கேட்டாங்க, அவ்வளோ இது பண்ணாங்க. என்ன அழகாக அவர் எவ்வளோ தெளிவாக இருக்கார் பாருங்கள், எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கார் பாருங்கள். தன்னை மகிழ்ச்சிக்கு ஆழ்த்தி கொண்டதனால் ஒரு நிறுவனர் தலைவரை போய் கேட்டாங்க, நீங்கள் வெற்றி பெற்றதால் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். இல்லை இல்லை, நீங்கள் சொல்வது தவறு, நான் மகிழ்ச்சியாக இருப்பதனால் தான் வெற்றி பெறுகிறேன்னார். எந்த ஒரு வெற்றியும் நம்மக்கிட்ட தான் சார் இருக்குது, எதுவும் வெளியில் கிடையாதுங்க. எல்லாம் நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம எல்லாமே வெளியில் இருக்குது, வெளியில் இருக்குது, வெளியே இருக்குதுன்னு நினைக்கிறோம். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேங்க, ஒரு புடவையில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ துணிமணிகள்லேயே அழகு இருக்குது, பார்க்குற மனசில் தான் அழகு இருக்குது. நான் உலகத்திலே ஒரே ஒரு ஆளை தேடி கிடக்கிறேன் சார், அவன் தான் சார் ஆம்பளைங்களுக்கெல்லாம் குல தெய்வம், ஆண்களுக்கெல்லாம் குல தெய்வம். அட்டாச்சு ஜாக்கெட்டோட ஒரு புடவையை தயார் பண்ணான் பாருங்க, அவன் எங்கே இருக்கிறான்னு நான் தேடி கிடக்கிறேன். கோயம்புத்தூர்லாம் போய் தேடி கிடக்கிறேன் நான். ஏன்னா அவன் தான் சார் நமக்கு பல சிக்கல்லேருந்து விடுவித்தான். புடவை எடுக்கிறது லேசான விஷயமா, தாய்மார்கள் மன்னிக்கணும், உங்களுக்காக தான் பரிஞ்சு பேசுகிறேன். நான்லாம் விரும்பி போவேன், தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் விரும்பி போவேன். ஏன்னா அங்கே ஒரு ஹியூமர் கிடைக்கும் சார். போன உடனே 5 நிமிஷத்தில் எடுத்துட்டா சார் என் வீட்டில் புடவை. சந்தோஷப்பட்டேன் நான், வா வீட்டுக்கு போகலான்னு. ஆட இது உங்கள் அம்மாவுக்குன்னா. போன உடனே எடுத்தா அது அவங்களுக்கு இல்லைன்றது எனக்கு அன்னைக்கு தான் சார் தெரியும். நான் டைரியில் எழுதி வைப்பேன் அப்போ அப்போ. 2 மணி நேரமாக தேடி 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 எனக்கு அழுத்து போய் நான் ஓரமாக உட்காந்துங்கிறேன். அங்கேருந்து பார்க்குறேன், இது என்ன எனக்கு நல்லா இல்லைன்னா இது அப்படி வைப்பான்னா. இன்னொன்று தூக்கி இப்படி காட்டினா ஆ சூப்பர் என்ன, ரெண்டுக்கும் பில்லு போட்டுன்ட்டா.
நான் ஒன்று தானே சொன்னேன்னா அது எனக்கு பிடிச்சது, இது உனக்கு பிடிச்சது, அதனால தான் ரெண்டையும் போட்டேன்னா. சாதாரணமான இல்லை சார் பெண்கள்லாம். ஆனால் நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, அதே மூக சங்கரம் கூட ஒரு போன மேடையில் சொன்னார், டாஸ்மாக்கு போகிறவனை கூட தெளிய வைக்கலாம், வீட்டில் இருக்கிற சீரியல் பார்க்குற பெண்களை தெளிய வைக்க முடியாதுன்னாரு. நான் அவருக்கு ஒரு பதில் சொன்னேன், நீங்கள் அப்படிலாம் நம்ம பெண் பிள்ளைகள்லாம் இப்படி எடை போட்டுறாதீங்க. கை சமையல் பண்ணிக்கிட்டே இருக்குது, கண்ணு ஹோம்ஒர்க் எழுதான் குழந்தைங்களை பார்த்துக்கிட்டே இருக்குது, வாய் புருஷங்கிட்ட பேசிக்கிட்டே இருக்குது, காது சீரியலை கேட்டுக்கிட்டே இருக்குது. ஒரே நேரத்தில் 4 செயலும் சிறப்பாக நடக்குதுன்னா அந்த நம்ம தமிழ்நாட்டு பெண்களை தவிர உலகத்தில் எந்த ஞானத்திலும் கிடையாது. அன்றைக்கி 8:30 மணிக்கு ஒரு சீரியலை அம்மாவும் பையனும் பார்த்துங்கிறாங்க. கதவை ரேசாக ஒருகழிச்சு வச்சு இருக்குது. 8:45 மணிக்கு அந்த அம்மா சொல்லுது, உங்கள் அப்பா வந்துட்டு நம்ம கதவை தர்றான்னுது. அப்பனும் வரல ஆட்டுக்குட்டியும் வரல, சும்மா வாயை மூடி நோன நோன நோன. அவர் இல்லைன்னு சொல்லிட்டு தானே உன் பக்கத்தில் உட்காந்து நான் டிவி பார்த்து கிடக்கிறேன். இப்பயும் அப்பா ஞாபகத்தை படுத்துறேன். அந்த 10:30 மணிக்கு தான் அந்த மனுஷன் வருவார், இப்போ வரமாட்டார். அட வந்துட்டார் போய் கதவை தர்றான்றேன் நானே சட்டம் பேசிங்கிறேன். போனால் ஒரு கேட்டில் கையை வைக்கிறேன், அந்த ஆள் நிற்கிறாரு. அப்படியே பயந்துக்கினே உள்ளே வந்து, அம்மா 4 வீலர் போகுது, 2 வீலர் போகுது, நிறைய பேர் பேசுகிறான், போகிறான் வர்றான், சத்தம் கேட்குது, எப்படிம்மா கதை வேறு ஒழுகிழ்ச்சிக்குது, எப்படிம்மா அப்பா வரான்னு கண்டுபிடிச்ச, உன் அறிவே அறிவுமான்னா. அதெல்லாம் 15 வருஷமாக கொடுத்தன மாட்டேன், அது கூட இந்த கதையெல்லாம் சொல்லாத, உண்மையை சொல்லு, எப்படி கண்டுபிடிச்ச, இல்லைன்னா டிவி நிறுத்திடுவேன். ஆனால் அதெல்லாம் நிறுத்தாதடா, நான் சொல்லிவிடுறேன். இந்த தெருவிலே செருப்பை தேய்ச்சி தேய்ச்சி நடக்கிறதுக்கு ஒப்பம் மட்டும்தான்டா. அந்த முனையில் திரும்பி நான் சத்தம் கேட்டுதுடா. கற்பனை பாத்திரங்களின் காலடி சத்தத்துக்குள்ளே நிஜ பாத்திரத்தின் சத்தத்தையும் கேட்கிற ஞானம் இந்த பெண்களுக்கு என்ன அழகுயா, என்ன அழகு. அதனால தான் அந்த பிள்ளைகள்லாம் கூட பாருங்க, நம்ம பையன் மட்டும் அதெல்லாம் சளைச்சவனா என்ன, அவனும் இப்போ பிரில்லியன்ட் ஆகிட்டான். ஆண்களும் பெண்களும் நாம் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை சார். இப்போல்லாம் பெண் பிள்ளைங்கள் அபாரமாக இருக்குது. அன்றைக்கி பீச்சில் கூட பேசுங்கிறான், காதலனும் காதலையும் 2 பேர். இந்த பையன் சோகமாக உட்காந்துங்குது. என்னடா வந்ததுலேருந்து பார்க்குறேன் நீ கம்முன்னு உட்காந்துங்கிற, என்ன விஷயம்? இல்லைடே கல்யாணத்துக்கு பிறகு என் சம்பளத்தில் உன்னால் வாழ முடியுமான்னு நான் பார்க்குறேன். நான் வாழ்ந்துருவேன், உன் செலவுக்கு என்ன பண்ணுவேன்னு யோசி. அவனுக்கு தூக்கி வாரி போட்டுது, என்னடா பண்ணுறது இது, இந்த மாதிரி இவ்வளோ தெளிவாகிறாள்னு. இப்போல்லாங்க பெண் பிள்ளைங்கள்லாம் தெளிவாக இருக்குது, பையனும் தெளிவாக தான் சார் இருக்கிறான். நான் சமீபத்தில் கூட ஒரு இடத்துல சொன்னேன், கல்கத்தாவிலேருந்து ஒரு 23 வயசில் பையன், பாம்பேலேருந்து ஒரு 23 வயசு பையன், சென்னையிலேருந்து ஒரு 23 வயசு பையன், 3 பேரும் ட்ரெயினில் பயணம் பண்ணுறான். 3 பேரும் டைம் பாஸ் பண்ணணும். 4 மணி நேரமாக போகிறதுக்கு ட்ரெயினுக்கு நேரம் ஆகும்டா. அதுக்குள்ளே ஒரு டைம் பாஸ் பண்ணி எதனா ஒரு கேம் விளையாடலாம்னா கேமை முதல்ல கல்கத்தா பையன் தான் ஆரம்பித்து வச்சா, அந்த 3 பேரில் யார் பெரிய பணக்காரன் ஆரம்பிக்கலாமாடா, கேம் வைக்கலாமாடான்னா, கேம் எதுவாச்சு வச்சவனே என்ன பண்ண டக்குன்னு ஆரம்பித்தான். 500 ரூபா நோட்டை பாக்கெட்லேருந்து எடுத்து அப்படி சுருட்டான், புகையாக விட்டான். நான் தாண்டா பணக்காரன்னு அவன் நிரூபித்தான். அவன் என்ன பண்ணான், பாம்பே பெரிய முதலாளி, மில் முதலாளியினுடைய பையன் இல்லையா, 1000 ரூபா நோட்டை எடுத்து சுருட்டினா புகையாக விட்டு நான் தாண்டா பெரிய பணக்காரன்னா 500க்கு 1000க்கு மேலே நோட்டு கிடையாது. நம்ம பையன் பேன்னு முழிப்பான்னு இந்த தமிழ்நாட்டு பையன் தோத்துட்டான்னு அவன் 2 பேரும் முடிவு பண்ணான். இவனா பிரீப் கேஸை தேர்னா செக் புக்கை எடுத்தவன் 1 லட்சம்னு எழுதுனான்.
அப்படியே கீச்சான், அப்படியே சுருட்டினா புகையாக விட்டாயா. புகையாக விட்டுட்டு சொன்னான் பாருங்க அடுத்த கேள்வி, யார் பெரிய பணக்காரன் தெரியுமாடா? தனக்கு ஒரு ரூபா கூட நஷ்டம் வராமல் ஜெயிக்கிறவன் தான்டா பணக்காரன். உனக்கு 500 நஷ்டம், உனக்கு 1000 நஷ்டம். இந்த என்ன அருமையான விளக்கத்தை சொல்கிறான். நீங்கள் பையனும் பிரில்லியன்ட் ஆகிறான், பொண்ணும் பிரில்லியன்ட் ஆகுது. நாம் ஒரே தப்பு கணக்கு போட்டு வச்சுக்கிறோம். 1200க்கு 1198 எடுத்துதா அதுதான் நல்ல புள்ளன்னு நினைக்கிறேன். நான் சமீபத்தில் 100 இன்ஜினியரிங் காலேஜுக்கு போயிருக்கேன் சார். இந்த வருஷம் மட்டும் 100 இன்ஜினியரிங் காலேஜில் போய் ஆனுவல் டேல கலந்துக்கிட்டு வந்திருக்கிறேன். அதில் நான் சர்வே பண்ணது என்ன தெரியுமா உண்மை? 1150 மார்க் எடுத்தவன்லாம் கூட அரியர்ஸ் வச்சுக்கிறான் சார். 800 850 எடுத்தவன்லாம் பாஸ் பண்ணியிருக்கிறான் சார். என்ன நினைக்கிறீங்க? ஞானமும் கல்வியும் நயத்தில் அறிதலாம். ஞானம் வேற, கல்வி வேற. புத்திசாலித்தனத்தை உங்கள் பிள்ளைங்களுக்கு முதல்ல வளருங்க. பிழைக்கிறதுக்கு வழியை பாருங்க. அதுக்கு பிழைக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க அவனுக்கு. அவன் புத்திசாலித்தனம் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் சார். 4 வார்த்தை எப்படி பேசணும்னு தெரியணும் அவனுக்கு. இல்லை எப்படி பேசணும்னு தெரியும். கவி பேரரசர் வைரமுத்து அவருடைய வீட்டு கிரக பிரவேசத்துக்கு நான் போயிருக்கிறேன் சார். வீடை இழைச்சி வச்சுக்கிறார். இத்தாலி மார்பலை போட்டு இழைக்க வச்சுக்கிறாரு. ஆஸ்திரேலியாவிலேருந்து அவர் ஃப்ரெண்டு வரணும், ஷூ போட்ட காலோட உள்ளே வந்துட்டான். பதைக்கிறாரு கவிஞர். ஷூவை கழட்டினால் மரியாதை குறைவு. இல்லை சொல்லாமா? சொல்லக்கூடாது. பண்பாட்டுக்கு இழுக்கு. அவன் ஷூவோட வந்துட்டா தரைக்கு அழுக்கு. என்னடா பண்ணுறதுன்னு அவரு முழிக்கிறாரு. முழிச்சிட்டு நானா அப்படி யோசிக்கிற மாதிரி அவர் டக்குன்னு சொல்லிட்டார் பாருங்க. அதான் கவி பேரரசுன்னா அதான் ஐயா. என்ன சொன்னார் தெரியுமா? தங்கள் பாதம் என் இல்லத்தில் பட வேண்டும்னாரு. ஷூவை கழட்டி வந்துட்டாயா. ஷூவை கழட்டி வந்துட்டான். என்ன அழகு தெரியுமா? அதை ஷூவும் கழட்டணும், அதை மென்மையாகவும் சொல்லணும். என்ன அழகு! தமிழுக்கு இல்லாத வார்த்தைகளா சார்? ஏகப்பட்ட வார்த்தைகள் கிடைக்குது. இதே மாதிரி தான் ஒரு அற்புதமான மேடை. வாகீச கலாநிதி கிவா ஜெகநாதன் மேடையில் தலைவராக உட்காந்துங்கிறாரு. குமரி அனந்தன் வந்து இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் பேசுறாரு. என்ன இலக்கியம் படிச்சமா மனிதர் தெரியுமா குமரி அனந்தன். அவர் பேசுறதுக்கு வராரு. வரும்போதே கைப்பட்டு சட்டையிலிருந்து ஒரு பொத்தான் கீழே அருந்து வந்து போச்சு. அங்கே இருக்கிறவங்கள கேட்டார், பின் கொடுங்க, பின் கொடுங்க. இனியவன் போன்ற தமிழறிஞர்கள்லாம் எதிரில் உட்காந்துங்கிறாங்க, யாரையாவது ஒரு பின் கொடுங்க, பின் கொடுங்கன்னாரு. வாகீச கலாநிதி கிவா ஜெகநாதன் சொன்னார், குமரி அனந்தன் பின் வாங்கலாமா அப்படின்னாரு. உடனே குமரி அனந்தன் சொன்ன பதில் தெரியுங்களா உங்களுக்கு? கீவாஜா அவர்கள் ஊக்குவித்தால் நான் ஏன் பின்வாங்குகிறேன்னாரு. சார், என்ன காயம்படாத எல்லாரையும் ரசிக்க வச்ச நகைச்சுவையாது. என்ன அழகு, என்ன அழகு. கற்றவர்க்கு அழகு, கற்றவரை காமுறுதல்யா. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டுறது. ஆளுங்கட்சி காங்கிரஸ் கட்சி ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில், எதிர்கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி சார். பேரறிஞர் அண்ணா எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்துங்கிறார். ஆளுங்கட்சி காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்த நம்ம சி சுப்பிரமணியம், மாண்புமிகு சுப்பிரமணியம் அவர்கள் 1 மணி நேரம் உரையாற்றுகிறார். எல்லாரும் அமைதியாகிறாங்க. உட்காந்துட்டார் அவர். அவங்களுக்கு பாராட்டவும் தெரியாது, தூத்தவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது, அமைதியாக தாங்கிறாங்க.
ஆனால் அண்ணா சும்மா இல்லைங்க, கற்றவர் இல்லையா, மெத்த படித்தவர் இல்லையா, இருமொழி புலமையில் வல்லமை பெற்றவர் இல்லையா? எழுந்தாரு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரை இயேசுநாதர் மலைப்பொழிவு செய்தது போல் இருந்ததுன்னார். அப்பதான் எல்லாம் தப தப தபன்னு கை தட்டலாம். அப்பெல்லாம் கையை தட்டுவாங்க. அப்போ கையை தட்டினாங்களா? கையை தட்டின உடனே அப்புறம் எல்லாம் அமைதியாக உட்காந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணார், சி சுப்பிரமணியம் அவர்கள் எழுந்தார். எழுந்து சொன்னார், என்னை எதிர்க்கட்சி தலைவர் இயேசுநாதர் என்று சொன்னது எனக்கு பெருமையாக இருக்கிறது, என்னை சிலுவையில் அறையாமல் இருந்தால் சரின்னார். பேரறிஞர் அண்ணா மெத்த படித்தவர் இல்லையா, சும்மா இருப்பாரா? அவர் எழுந்தார், இயேசுநாதரை சிலுவையில் அறைந்தது அவரோடு இருந்தவர்களை தவிர எதிர்கட்சிக்காரர்கள் இல்லைன்னார். என்ன அழகையா, அவரும் சிரிச்சாரு இவரும் சிரிச்சாரு. அன்று கலகலப்பு இருந்தது, இன்னைக்கு கைகலப்பு அளவுக்கு போயிட்டோம் நம்ம இல்லையா? நான் என்ன கேட்குறேன், ஏன் இந்த மாற்றம்? ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிருக்கிறது கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணுறது கிடையாது, எதிர்க்கணுன்ற ஒரே நோக்கம். என்ன சார் இதுக்கு? ஒன்றும் இல்லை. லண்டனில் ஒரு தீவிரவாதிகள்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணிட்டானுங்க, ஒரு பெரிய பில்டிங்கை அழிச்சு நொறுக்கிட்டானுங்க. நொறுக்கிட்ட உடனே என்ன பண்ணாங்க, அந்த தீவிரவாதிகள்லாம் பிடிக்கணும்னு சொல்லிவிட்டு சிபிஐ இந்த புலன் விசாரணை குழுவெல்லாம் வந்து இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தா அங்கே வாட்ச்மேனை கட்டி போட்டு வச்சுக்குது. உள்ளே ஒரு பார்த்தா ஒரு நாய் படுத்துங்குது, சங்கிலி போட்டு வச்சுங்கிறான். சரி, அந்த பியூனுக்கிட்ட போய் கேட்குறான், எப்பட்றா எதிராச்சுன்னு. இந்த நாயை வச்சு தான் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணானுங்க, அதை போய் கேட்டால் தெரியும்னா. நாய்கிட்ட போய் கேட்டால் என்ன இதை கேட்குறது? அதை அவன் என்னென்னமோ மொழியில் பேசி பார்க்குறான், அது ஒரு மண்ணும் புரியல, எந்த சைகையும் அதுக்கு எடுபடலை. அங்கேருந்து என்ன பண்ணாங்க, புலன் விசாரணை கூட மறுபடியும் வந்து இவங்ககிட்ட யாராவது ஏதாவது பேசும்போது நீ பார்த்துருக்கிறியான்னும் போது அதில் ஞாபகம் வந்து சொன்னால், என்னமோ ஹீப்ரு மொழின்னு ஏதோ ஒரு மொழியை பேசுவாங்கங்க, அப்பப்போ சொல்லிக்குவாங்க அவங்க, அதுக்கு பின்னாடியே போவாங்க. தீவிரவாதிகள் இதை வச்சு தான் நல்லா வேலையை முடிச்சானுங்கன்ன உடனே இந்த ஹீப்ரு மொழி தெரிஞ்ச பேராசிரியர் யாரா நம்ம நாட்டில் இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி பார்த்தா ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரே ஒரு பேராசிரியருக்கு மட்டும் அந்த மொழி தெரியும்னு இவங்களுக்கு தெரிஞ்ச உடனே புலன் விசாரணை குழு அவங்கக்கிட்ட போய் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி ஐயா வாங்க ஐயான்னு சொல்லி அவருக்கு ராஜ மரியாதை பண்ணி கொண்டாந்து இந்த நாய்கிட்ட பேசுங்கோன்னாங்க. அவர் பல்கலைக்கழகத்தில் பையன்கிட்ட பேசணும், நாய்கிட்ட பேசணும்னு நிலைமையாகி போச்சு. இதுங்கிட்ட பேசினார், ஹீப்ரு மொழியில் அப்படி இப்படி பேசினார். அந்த நாயும் புரிஞ்சுக்கிச்சிங்க. அப்படியே இட்டு போச்சு. கூடவே போய் அந்த தீவிரவாதிகளும் கண்டுபிடிச்சிட்டாங்க. புலன் விசாரணை குழுவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, நமக்கு கண்டுபிடிச்சி நமக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டாரு பேராசிரியர், என் தெய்வமே உனக்கு என்ன வேணும் கேளு, நான் கொட்டி கொடுக்குறோம்னா. ஒன்றும் வேணாம், இந்த நாயை மட்டும் கொடுன்னா. நீ எதை எதையோ கேட்க போகிறேன்னு நினச்சேன், நாயை கேட்குறியன்னா. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு 5 வருஷத்துக்கு இந்த மொழியை கஷ்டப்பட்டு ராப்பகலாக படித்தேன். என் சம்சாரம் கேட்டா ஒரு நாய் கூட கேட்காது, இது எதுக்கு படிக்கிறேன்னா. இன்னைக்கு இந்த நாய் கேட்டுக்குது, இதை கொண்டு போய் அவ எதிர்க்க இதுங்கிட்ட பேசி நான் புரிய வச்சேன்னு காட்டினா தான் நான் சரியான ஆம்பளைன்றதை நிரூபிக்கணும்னா. அடா சண்டால, புலன் விசாரணைக்குள்ள அத்தனை பேருக்கு மயக்கம் வந்துடுது. இப்படி ஒரு ஏக்கம் பேராசிரியருக்கு இருந்து இருக்குதான்னு எதுக்காக சொல்கிறேன்னா, ஒவ்வொன்றுத்துக்குள்ள ஒவ்வொரு புதையல் இருக்குது சார்.